Chennai, Chengalpattu, Kanchipuram, Cuddalore, Villupuram மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்த நமது இளைஞர் சக்தி வலிமையானது. பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. மத்திய பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனை. அனைத்து மாநில நிதி அமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு திட்டம். முதலமைச்சர்களை உள்ளடக்கிய ஆலோசனை குழுவை அமைக்க கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். கொளத்தூர் தொகுதியில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிய முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என பேச்சு. உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை வெளியீடு. ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக தமிழக அரசு அறிவிப்பு. அதிமுக சார்பில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் இரண்டாவது நாளாக நேர்காணல் நடத்திய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்பது ஏமாற்று வேலை. அரசு ஊழியர்களை தமிழக அரசு ஏமாற்றியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். கரூர் விஜயின் பரப்புரை வாகனத்தை இயக்கி சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு. வேலுச்சாமிபுரத்தில் சாலையை அளவிட்ட அதிகாரிகள். அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்ற எந்த அழுத்தத்தையும் யாருக்கும் தரவில்லை. தேர்தல் முடிந்த பின்னர் அமைச்சரவை குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் நயினார் நாகேந்திரன் விளக்கம். தமிழகத்தில் 1100 பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலி. பணியிடங்களை நிரப்பாமல் இருப்பதுதான் கல்வியை வளர்க்கும் லட்சணமாம் என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி. சட்டமன்ற தேர்தலில் திராவிடத்துக்கு எதிராக மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேச்சு. Chennai எழும்பூரில் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இடைநிலை ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு.
விஜய் நடித்த ஜனநாயகன் படம் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீட்டு மனு தாக்கல். அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க கோரிக்கை. தணிக்கை துறையுடன் அர்த்தமுள்ள உரையாடலில் ஈடுபட வேண்டும். தணிக்கை சான்றிதழ் விவகாரம் தொடர்பாக கமல்ஹாசன் எம்பி பதிவு. தங்கம் விலை சவரனுக்கு 800 ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் 1,03,200 ரூபாய்க்கு விற்பனை. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் பகுதியில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று. பாலத்தை கடந்து செல்ல அனுமதிக்கப்படாத ரயில்கள். பொது இடங்களில் அனுமதியின்றி மரங்களை வெட்டினால் 1,00,000 ரூபாய் அபராதம். மரங்களில் ஆணி அடித்து விளம்பர பலகைகளை பொருத்தினால் 15,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என Chennai மாநகராட்சி எச்சரிக்கை. தலைநகர் டெல்லியை வாட்டி வதைக்கும் குளிர். கடும் குளிரால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்பு. வெனிசுலா நாட்டு எண்ணெயை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய தயார், அமெரிக்கா அறிவிப்பு. அமைதியே சிறந்த மருந்து என்று தெரிவித்துள்ளார் உலக சுகாதார நிறுவன தலைவர் டெட்ரோஸ் அதானம். உயிர்களை காப்பதற்கே உலகம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியானது நடிகர் சிவகார்த்திகேயனின் பராசக்தி. திரையரங்குகளில் ரசிகர்கள் உற்சாகம். India நியூசிலாந்து அணிகள் நாளை மோதல். குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெறும் முதல் ஒருநாள் போட்டியில் பல பரீட்சை.